தாகத்தை தணிப்பதற்கு சுத்தமான குடிநீர் இல்லை. இந்த மக்களை தேடி கம்மெத்த சென்றது.
கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் நலன்.
அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தியுடன் நீங்கள் இணைந்து கொள்கின்றீர்கள். இன்று இலங்கையில் மிக முக்கியமான நாள். பத்தாவது பாராளுமன்றத்துக்கு பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்கான மிக முக்கியமான தேர்தல் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்கள் ஆர்வமாக வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவை உள்ளிட்ட மேலும் பல தகவல்களை நாங்கள் இந்த பிரதான மதிய நேர பிரதான செய்தியூடாக வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலின் வாக்களிப்பு ஆரம்பம். இதுவரை இருபது வீதத்திற்கு மேல் வாக்குப்பதிவு. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை இல்லாமை வாக்களிப்பதற்கு தடையாக அமையாது. தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு. சாரதிகள் மற்றும் உதவி சாரதிகள் சேவைக்கு வருகை தராமையால் முப்பத்து மூன்று ரயில் சேவைகள் ரத்து. நியூசிலாந்துக்கு எதிரான முதலாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் வெற்றி இலங்கைக்கு.
Sri Lanka decides.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது தேர்தலுக்கான வாக்களிப்பு இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமானது. மாலை நான்கு மணி வரை வாக்களிக்க முடியும். மக்கள் காலதாமதமின்றி வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று தமது வாக்குகளை பதிவு செய்யுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ ரத்நாயக்க மக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றார்.
මා විශේෂයෙන්ම මේ අවස්ථාවේදී ඡන්දදායකයන්ගෙන් ඉල්ලා සිටිනවා ඔබට.
நான் விசேடமாக இந்த சந்தர்ப்பத்தில் வாக்காளர்களுக்கு கோரிக்கை ஒன்றை விடுக்கின்றேன். உங்களுக்கு உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைத்திருக்குமாயின் அந்த உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையுடன் செல்லுபடியாகும் அடையாள அட்டையுடன் சென்று உரிய நேரத்தில் வாக்களிப்பு நிலையங்களில் உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யுங்கள். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை கிடைக்கவில்லையாயின் எவ்வித பிரச்சனையும் இல்லை. உங்களிடம் செல்லுபடியாகும் அடையாள அட்டை காணப்படுமாயின் வாக்களிப்பதற்கான உரிய வகையில் சந்தர்ப்பம் வழங்கப்படும். செல்லுபடியாகும் அடையாள அட்டைகள் யாவை என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நினைவூட்டுகின்றேன். விசேடமாக தேசிய அடையாள அட்டை, கடவுச்சீட்டு, செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம், ஓய்வூதிய அடையாள அட்டை, முதியோர் அடையாள அட்டை, மதகுருமாருக்கான அடையாள அட்டை, ஆட்பதிவு திணைக்களத்தினால் வழங்கப்பட்டுள்ள தகவல்களை உறுதிப்படுத்தும் கடிதம், விசேட தேவையுடையவர்களுக்கான தேர்தல் ஆணைக்குழுவால் வழங்கப்படுகின்ற அடையாள அட்டை, அவ்வாறு இல்லையென்றால் தற்காலிக அடையாள அட்டை போன்றவைகளை வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு சென்று நீங்கள் வாக்களிக்க முடியும்.
அதேபோன்று கையடக்க தொலைபேசிகளை கொண்டு செல்லுதல், காணொலிகளை பதிவு செய்தல், ஆயுதங்களை கொண்டு செல்லல், மதுபானம் அல்லது போதைப் பொருட்களை உட்கொண்டு வாக்களிப்பு நிலையங்களுக்குள் நுழைய அனுமதியில்லை. விசேடமாக ஒரு விடயத்தை கூற விரும்புகிறேன். சமூக ஊடகங்கள் மற்றும் வேறு ஊடகங்களில் வெளியிடப்படும் தவறான தகவல்கள், அதேபோன்று வதந்திகள், தவறான தகவல்களால் ஏமாற வேண்டாம். தேர்தல் ஆணைக்குழுவினால் வெளியிடப்படும் உத்தியோகபூர்வ தகவல்களை மாத்திரம் நம்புங்கள். மாலையாகும் போது மழையுடன் கூடிய வானிலை நிலவும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஆகவே முடியுமானவரை நேர காலத்துடன் சென்று வாக்களியுங்கள்.
ඒ නිසා හැකිතාක් කල් වේලා ඇතුව ඡන්දය ප්‍රකාශ කරන්න.
நாடளாவிய ரீதியில் பதிமூவாயிரத்து நானூற்று இருபத்தோரு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு நடைபெற்று வருகின்றது. இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்ற வாக்காளர்களின் எண்ணிக்கை ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து நான்கு ஆகும். அதிக எண்ணிக்கையிலான வாக்காளர்கள் மேல் மாகாணத்திலேயே வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். மேல் மாகாணத்திலிருந்து நாற்பத்தி ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக மக்கள் வாக்களித்து வருகின்றனர்.
பத்தாவது பாராளுமன்றத்துக்கு பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்கான பொது தேர்தல் நாட்டில் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொது தேர்தல் கடமைகளுக்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் எமது அலுவலக செய்தியாளர்கள் சென்றிருக்கின்றார்கள். கொழும்பு மாவட்டத்தின் நிலைமை சம்பந்தமாக நாங்கள் தற்பொழுது அறிந்து கொள்வோம். மேல் மாகாணம் உள்ளிட்ட கொழும்பு மாவட்டத்தின் நிலைமை சம்பந்தப்பட்ட தகவல்களை வழங்குகின்றார் எமது அலுவலக செய்தியாளர் பூமிபாலன் கிரேஸ்மன். வணக்கம் கிரேஸ்மன்.
இந்த கொழும்பு மாவட்டத்தில் விசேடமாக இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களில் கொழும்பு மாவட்டம் இரண்டாவது இடத்தை வாக்களி வாக்களிப்பாளர்களின் தொகையிலே இடம் பிடிக்கின்றது. அந்த வகையிலே இந்த கொழும்பு மாவட்டத்திலே பதினேழு லட்சத்து எண்பத்தோராயிரத்து முன்னூற்றி இருபத்தி ஒரு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். பதினைந்து தேர்தல் தொகுதிகளிலும் இன்று காலை சுமூகமான முறையிலே தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நியாயமானதும் சுதந்திரமான தேர்தலை நடாத்துவதற்காக போலீசார் பாதுகாப்பு கடமைகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதே போன்று வானிலை எடுத்துக்கொண்டால் இங்கு சாதாரணமாக வெயிலான ஒரு காலநிலையை இங்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்தும் நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். கொழும்பு தேர்தல் மாவட்டத்தில் உள்ள பல பகுதிகளுக்கும் கடந்து சென்று அதற்கு கள நிலவரை நிலவரம் தொடர்பாக உங்களோடு வழங்குவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோம். நாவல ஜனாதிபதி பெண்கள் கல்லூரிக்கு முன்பாக இருந்து பூமிபாலன் கிரேஸ்மன், நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக.
களுத்துறை மாவட்டத்துக்கும் நியூஸ் ஃபர்ஸ்ட் குழாத்தினர் சென்றிருக்கின்றார்கள். களுத்துறை மாவட்டத்தின் நிலைமை சம்பந்தமான தகவல்களை வழங்குகின்றார் எமது அலுவலக செய்தியாளர் ஜீவானந்தம் லாவண்யன்.
நான் தற்போது பத்து லட்சம் வாக்காளர்களுக்கும் அதிகமாக கொண்டிருக்கின்ற களுத்துறை மாவட்டத்திலே நின்று கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக களுத்துறை மாவட்டத்தினுடைய ஹொரண தேர்தல் தொகுதியிலே நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இன்று காலை முதல் தற்போது நண்பகல் வேளை வரை மக்கள் அதிகளவாக தங்களுடைய ஜனநாயக கடமையினை நிறைவேற்றுவதற்காக வாக்களிப்பு நிலையங்களை நோக்கி வருகை தந்த வண்ணமே காணப்படுகின்றார்கள். மொத்தமாக நாங்கள் களுத்துறை மாவட்டத்தை பார்க்கும் பட்சத்திலே எழுநூற்றி முப்பத்தி ஐந்து வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்களிக்கின்ற செயற்பாடுகள் காலை முதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. காலை முதல் தற்போது நண்பகல் வேளையிலான இந்த காலப்பகுதியில் ஒரு தெளிவான ஒரு சிறப்பான ஒரு வானிலையை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. களுத்துறை மாவட்டத்தினுடைய தேர்தல் நடவடிக்கைகளை உங்களுக்கு உடனுக்குடன் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நியூஸ் செய்திகளுக்காக களுத்துறை மாவட்டத்தினுடைய ஹொரண தேர்தல் தொகுதியிலிருந்து நான் ஜீவானந்தம் லாவண்யன்.
கம்பஹா மாவட்டத்தில் இம்முறையும் அதிகளவிலான வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். மிகவும் அமைதியான முறையில் கம்பஹா மாவட்டத்திலும் பொது தேர்தல் வாக்களிப்பு இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக அங்கிருக்கின்ற எமது அலுவலக செய்தியாளர் பெனிட்சஸ் கூறுகின்றார்.
நான் தற்பொழுது கம்பஹா தேர்தல் மாவட்டத்தின் காட்டான தேர்தல் தொகுதியில் நின்று கொண்டிருக்கிறேன். கம்பஹா மாவட்டத்தை பொறுத்தவரையிலே பதினெட்டு லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்ட ஒரு தேர்தல் மாவட்டமாக இந்த கம்பஹா மாவட்டம் காணப்படுகிறது. கம்பஹாவினுடைய பதிமூன்று தேர்தல் தொகுதிகளிலும் வாக்குப்பதிவுகள் மும்முரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கம்பஹாவினுடைய கட்டான தேர்தல் தொகுதியை பொறுத்தவரையிலே தற்பொழுது ஒரு சுமூகமான தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை அவதானிக்க முடிகிறது. தேர்தல் கண்காணிப்பாளர்கள் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருப்பதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று இங்கே ஒரு சீரான வானிலை நிலவி கொண்டிருப்பதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எது எப்படியோ மக்கள் ஆர்வமான முறையிலே தொடர்ச்சியாக வாக்களிப்பிலே ஈடுபட்டுக் கொண்டிருப்பதை எங்களால் அவதானிக்க முடிகிறது. நாங்கள் தொடர்ச்சியாக கம்பஹா தேர்தல் மாவட்டத்தின் பதிமூன்று தேர்தல் தொகுதியிலும் இருந்து உடனடியாக உடனடி கள நிலவரங்கள் வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். தொடர்ச்சியாக நியூஸ் ஃபர்ஸ்டோடு இணைந்திருங்கள். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக கட்டானையிலிருந்து பேனி.
பதிமூவாயிரத்தி நானூற்று இருபத்தொரு வாக்களிப்பு நிலையங்களில் தற்பொழுது பொது தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாட்டின் நாலா பகுதிகளில் நமது பிராந்திய செய்தியாளர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இந்த பொது தேர்தல் தொடர்பிலான தகவல்களை வழங்குவதற்காக அது தொடர்பான தகவல்களை நாங்கள் தற்போது பார்ப்போம்.
இதேவேளை நாடளாவிய ரீதியில் நடைபெறும் பாராளுமன்ற தேர்தல் தொடர்பிலான தகவல்களுடன் எமது பிராந்திய செய்தியாளர்கள் இணைந்துள்ளனர்.
நூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களிலே தற்பொழுது வாக்களிப்பு நடைபெற்று வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. மாவட்டத்தினுடைய காலநிலையை பொறுத்தவரையிலே மப்பும் மந்தாரமுடைய ஒரு காலநிலை நிலவி வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதேவேளை மாவட்டத்தினுடைய தேர்தல் கண்காணிப்பிலே உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு தேர்தல் கண்காணிப்பாளர்களும் தங்களுடைய தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கையிலே ஈடுபட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து நியூஸ் பஸ்ஸோடு இணைந்திருங்கள். கிளிநொச்சி மாவட்டத்தின் தேர்தல் கள நிலவரங்களை உடனுக்குடன் நாம் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக கிளிநொச்சி வட்டக்கச்சி மாயனூர் வித்தியாலய வாக்களிப்பு நிலையத்திலிருந்து நான் கதிரவேலு ரவீந்திரன்.
வன்னி தேர்தல் தொகுதியிலே மன்னார் மாவட்டத்திலே தொண்ணூறாயிரத்தி அறுநூற்றி ஏழு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்த நிலையில் தொன்னூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களிலே மிகவும் சுமூகமான முறையில் வாக்களிப்பு இடம்பெற்று வருவதை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அத்தோடு வாக்களிப்பு நிலையங்களுக்கான பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. காலநிலை மிகவும் சீரான நிலையில் காணப்படுவதை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக மன்னாரில் இருந்து ராமு ஜீவகன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் தற்பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்திலே சுமூகமான முறையில் இடம்பெற்று வருவதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மக்கள் மழைக்கு மத்தியிலும் தங்களது வாக்குகளை செலுத்துவதற்காக ஆர்வத்துடன் வருவதையும் எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அத்தோடு போலீசாரும் இராணுவத்தினரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக மட்டக்களப்பிலிருந்து ஆண்டனி கிறிஸ்டோபர் கிறிஸ்டிராஜ்.
குறிப்பாக வவுனியாவிலே நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டு வாக்களிப்புகள் சுமூகமான முறையில் இடம்பெற்று வருகின்றது. எந்த விதமான முறைப்பாடுகளும் இதுவரை பதிவு செய்யப்படவில்லை என வவுனியா தெரிவத்தாட்சி அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக வவுனியாவிலிருந்து நவரத்தினம் கபிலநாத்.
நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஐநூற்றி முப்பத்தி நான்கு வாக்குச்சாவடிகளில் தமது ஜனநாயக கடமையை நிறைவேற்றி செல்வதற்காக மக்கள் ஆர்வத்துடன் வருகை தந்து கொண்டிருப்பது எங்களுக்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் இதுவரையான காலப்பகுதியில் அமைதியான மற்றும் சமாதான முறையில் தமது ஜனநாயக கடமையை மக்கள் நிறைவேற்றி செல்வது எங்களுக்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இது தொடர்பான மேலதிக தகவலை உங்களுக்கு வழங்குவதற்காக நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நன்றி. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக நுவரெலியாவிலிருந்து வடிவேல் கார்த்திக்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொதுத் தேர்தலின் நுவரெலியா மாவட்டத்தின் வாக்களிப்புகள் இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டன. மிகவும் ரம்யமான ஒரு சூழ்நிலையில் இந்த வாக்களிப்புகள் இன்று இடம்பெறுகின்றன. இன்று அதிகாலை முதலே வாக்காளர்கள் தமது வாக்குகளை மிகவும் ஆர்வத்துடனும் அமைதியாகவும் வாக்களிப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக ஹட்டன் ஸ்ரீபாத மத்திய மகாவித்யாலய வாக்களிப்பு நிலையத்திலிருந்து ராஜேஸ்வரன் ரஞ்சன்.
இன்று நடைபெறுகின்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தலுக்காக மாத்தளை மாவட்டத்தில் மக்கள் இன்று காலை ஏழு மணி முதலே மிகவும் ஆர்வத்துடன் வாக்களித்து வருவதில் எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மாத்தளை மாவட்டத்தில் லக்கலை, தம்புள்ளை, ரத்தோட்டை மற்றும் மாத்தளை ஆகிய நான்கு தேர்தல் தொகுதிகளிலும் நான்கு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி பேர் இம்முறை வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதுடன் முன்னூற்றி முப்பது வாக்களிப்பு நிலையங்களில் சுமூகமான முறையில் வாக்களிப்பு இடம்பெற்று வருகின்றது. அத்தோடு இப்பிரதேசங்களில் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக மாத்தளை வாக்களிப்பு நிலைய முன்றலிலிருந்து இராசலிங்கம் அருணலிங்கம்.
குறிப்பாக பதுளை மாவட்டத்தில் மாத்திரம் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வாக்காளர்கள் இம்முறை வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். வாக்காளர்கள் தங்களுடைய வாக்குகளை அமைதியான முறையிலும் பாதுகாப்பான முறையிலும் வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. அதேபோன்று தேர்தல் வாக்களிப்பு நிலையங்களுக்கு அருகாமையில் தேர்தல் கண்காணிப்பு குழு மற்றும் போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக பண்டாரவளை தேர்தல் தொகுதியிலிருந்து பிச்சமுத்து நவராஜ்குமார்.
குருநாகல், புத்தளம் மாவட்டங்கள் உள்ளடங்கும் வடமேல் மாகாணத்தின் வாக்காளர்கள் இன்று காலை முதல் வாக்களித்து வருகின்ற நிலையில் இந்த இரண்டு மாவட்டங்களில் இருந்தும் இருபத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர். மத்திய மாகாணத்துக்குட்பட்ட நுவரெலியா, மாத்தளை, கண்டி மாவட்டங்களில் வாக்களிக்க தகுதி பெற்று இருபத்தி இரண்டு லட்சத்து இருபத்தாறாயிரத்து அறுநூற்று எண்பத்தி இரண்டு பேர் இருபத்தைந்து மக்கள் பிரதிநிதிகளை பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்வதற்காக இன்று வாக்களிக்கின்றனர். வடமத்திய மாகாண மக்கள் இன்று மிகவும் ஈடுபாடுடன் வாக்களிப்பில் ஈடுபடுகின்றனர். அனுராதபுரம், பொலன்னறுவை மாவட்டங்களை உள்ளடக்கிய வடமத்திய மாகாணத்திலிருந்து பதினான்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர். தென் மாகாணத்தின் காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை மாவட்ட மக்கள் இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக இன்று காலை முதல் வாக்களிக்கின்றனர். சபரகமுவ மாகாண மக்கள் இருபது மக்கள் பிரதிநிதிகளை பாராளுமன்றத்திற்கு அனுப்புவதற்காக இன்று வாக்களிக்கின்றனர். சபரகமுவ மாகாணத்தின் ரத்னபுரி, கேகாலை மாவட்டங்களில் அமைதியான முறையில் வாக்களிப்பு இடம்பெறுவதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். பதுளை, மொனராகலை மாவட்டங்களை உள்ளடக்கிய ஊவா மாகாணத்திலிருந்து பதிமூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக மக்கள் இன்று காலை முதல் வாக்களித்து வருகின்றனர்.
ம்.
கிண்ணியா பகுதியில் உள்ள மக்கள் இன்று காலை முதல் மிகவும் ஆர்வத்துடன் வாக்களிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
ஏன்?
களுவாஞ்சிக்குடியில் இன்று காலை முதல் மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். பொத்துவில் பகுதியில் பதிவான காட்சிகளே இவை. குருநாகல் குழியாப்பிட்டியில் மக்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக இன்று காலை முதல் வாக்களிக்கின்றனர். நிந்தவூர் பகுதியில் எமது கேமராவில் பதிவான காட்சிகளே இவை. முல்லைத்தீவிலும் இன்று காலை முதல் வாக்களிப்பு நடைபெற்று வருகின்றது.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பதினேழாவது பாராளுமன்றத்துக்கான பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான வன்னி தேர்தல் தொகுதியில் மன்னார் மாவட்டத்துக்குரிய வாக்களிப்பு செயற்பாடுகள் ஏழு மணிக்கு ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. இதுவரை மன்ன தேர்தல் அறிவிக்கப்பட்ட காலத்தில் இருந்து இருபத்தி ஆறு முறைப்பாடுகள் கிடைக்க கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இன்றைய தினம் மட்டும் ஆறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்று, ஆனால் அது சுமூகமான முறையில் தீர்த்து வைக்கப்பட்டிருக்கின்றது. பாரிய அளவிலான வன்முறையுடன் தொடர்புடைய எந்த விதமான முறைப்பாடுகளும் மன்னார் மாவட்டத்தில் பதிவு செய்யப்படவில்லை.
கிளிநொச்சி மாவட்டத்திலே இன்று ஆரம்பிக்கப்பட்ட பாராளுமன்றத்துக்கான வாக்களிப்பு மிகவும் சுமூகமாக நடைபெறுகின்றது. பொதுமக்கள் கடைசி நேரம் வரை காத்திருக்காது தங்களுடைய வாக்குரிமையை விரைவாக சென்று நிலைநாட்டுமாறு கேட்டுக்கொள்வதோடு.
මෙවර පාර්ලිමේන්තු මැතිවරණයේ
பொதுத் தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமானது. முன்னூற்று பதினெட்டு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வாக்களிப்பு சுமூகமான முறையில் நடைபெறுகின்றது.
ඉතාම සාර්ථකව ක්‍රියාත්මක වෙනවා.
பாராளுமன்ற தேர்தல் வாக்களிப்பானது இன்றைய தினம் காலை ஏழு மணி முதல் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது நேரம் பதினொன்று ஐம்பத்தி ஐந்து இற்றை வரைக்கும் கல்குடா தொகுதியில் இருபத்தெட்டு தசம் ஆறு ஐந்து வீதமும், மட்டக்களப்பு தொகுதியில் முப்பது தசம் ஐந்து வீதமும், பட்டிருப்பு தொகுதியில் இருபத்தேழு தசம் ஆறு அஞ்சு வீதமுமாக மொத்தமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருபத்தொன்பது தசம் ரெண்டு ஒன்பது வீத வாக்குகள் அளிக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்திலே எந்த ஒரு தேர்தல் வன்முறை சம்பவங்களும் பதிவாகவில்லை. மட்டக்களப்பு மாவட்டத்திலே முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு தேர்தல் சட்ட விதிமீறல்கள் எங்களுக்கு பதிவாகியுள்ளன.
இன்று நடைபெறுகின்ற பொது தேர்தலுக்கான வாக்களிப்பின் பின்னர் பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரையும் பதிவான வாக்கு பதிவுகள் சம்பந்தமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது முற்பகல் பதினோரு மணி வரை நாட்டின் நாலா பகுதியிலும் ஒட்டுமொத்தமாக இருபது தொடக்கம் இருபத்தைந்து வீதமான மக்கள் வாக்களித்திருப்பதாக மாவட்ட திருவத்தாட்சி அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அதேபோன்று நாடளாவிய ரீதியில் மிகவும் அமைதியான முறையில் தேர்தல் நடைபெறுவதாகவும் தேர்தல் திருவத்தாட்சி அதிகாரிகள் கூறுகின்றனர்.
இன்று காலை பதினோரு மணி வரை மேல் மாகாணத்தின் கொழும்பு மாவட்டத்தில் இருபது வீத வாக்குகளும், கம்பஹா மாவட்டத்தில் இருபது வீத வாக்குகளும், களுத்துறை மாவட்டத்தில் இருபது வீத வாக்குகளும் அளிக்கப்பட்டிருந்தன. மத்திய மாகாணத்தின் கண்டி மாவட்டத்தில் இருபத்தைந்து வீத வாக்குகளும், மாத்தளை மாவட்டத்தில் இருபத்தி நான்கு வீத வாக்குகளும் அளிக்கப்பட்டிருந்தன. வடமாகாணத்தின் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் நூற்றுக்கு பதினாறு வீத வாக்குகளும், வன்னி மாவட்டத்தில் இருபத்தி நான்கு தசம் ஐந்து வீத வாக்குகளும் அளிக்கப்பட்டிருந்தன. திகாமடுல்ல மாவட்டத்தில் பதினெட்டு வீத வாக்குகள் அளிக்கப்பட்டிருந்தன. வடமேல் மாகாணத்தின் குருநாகல் மாவட்டத்தில் இருபத்தி இரண்டு வீத வாக்குகளும் பதிவாகியிருந்தன. வடமத்திய மாகாணத்தின் அனுராதபுரம் மாவட்டத்தில் இருபத்தைந்து வீத வாக்குகளும், பொலன்னறுவை மாவட்டத்தில் இருபத்தி இரண்டு வீத வாக்குகளும் அளிக்கப்பட்டிருந்தன. பதுளை மாவட்டத்தில் இருபத்தைந்து வீத வாக்குகள் பதிவாகியுள்ளதுடன் மொனராகலை மாவட்டத்தில் இருபத்தி மூன்று வீதமான வாக்குகள் அளிக்கப்பட்டிருந்தன. சபரகமுவ மாகாணத்தின் ரத்னபுரி மாவட்டத்தில் இருபத்தைந்து வீத வாக்குகள் அளிக்கப்பட்டுள்ளதுடன் கேகாலை மாவட்டத்தில் இதுவரை இருபது வீத வாக்குகள் அளிக்கப்பட்டுள்ளன.
பொது தேர்தல் நடைபெறும் காலப்பகுதியில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை முகாமைத்துவம் செய்வதற்காக விசேட வேலை திட்டமும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கின்றது. தேர்தல் ஆணைக்குழு இணைந்து இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது.
தேர்தல் ஆணைக்குழு, முப்படையினர், போலீசார் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரதும் ஒத்துழைப்புடன் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள இந்த விசேட தேர்தல் ஒன்றிணைந்து இடர் நடவடிக்கை பிரிவு எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை செயற்பட உள்ளது. அதன் அடிப்படையில் தேர்தல் காலப்பகுதியில் ஏற்படக்கூடிய எந்தவொரு இடர்கள் தொடர்பிலும் ஒன்று ஒன்று ஏழு எனும் தொலைபேசி இலக்கத்தினூடாக அறியப்படுத்த முடியும். இதனை தவிர பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று அறுபத்தாறு எண்பது முப்பத்தி இரண்டு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று அறுபத்தாறு எண்பது எண்பத்தேழு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று முப்பத்தாறு அறுபத்தெட்டு பூஜ்ஜியம் இருபத்தைந்து, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று அறுபத்தாறு எண்பது இருபத்தாறு ஆகிய தொலைபேசி இலக்கங்களினூடாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள விசேட ஒன்றிணைந்த அவசர நடவடிக்கை பிரிவிற்கு தகவல்களை வழங்க முடியும்.
முப்பத்தி மூன்று ரயில் சேவைகள் இன்றைய தினம் ரத்தாகும் என ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது.
இன்று முற்பகல் பயணிக்கவிருந்த பத்து ரயில்கள் இதில் உள்ளடங்குவதாக ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஏனைய இருபத்தி மூன்று ரயில்களும் இன்று பிற்பகல் சேவையில் ஈடுபடுத்தப்பட வேண்டியவை என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரயில் சாரதிகள் மற்றும் ரயில் உதவியாளர்கள் சேவைக்கு சமூகமளிக்காமை காரணமாக இவ்வாறு ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
அன்லிமிட்டட் ஃபேஸ்புக் போக, வாட்ஸ்அப் சாட்டும் பண்ண, யூடியூப் பக்கம் சென்று ட்ரெண்டிங் எதுவென்று பார்க்க, அன்லிமிட்டட் இன்ஸ்டாவால பண்ணினை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கி அதிகம் ஃபோர் ஜிபி டேட்டா எனக்கு கிடைக்குதே. எங்க fun blaster fun blaster fun என்றும் fun blaster fun next level fun. Dialog Fun Blaster இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்திற்கும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் Dialog Fun Blaster. Unlimited இன்ஸ்டாவால ஃபன்னினை next level ஆக்கி அதிகம் ஃபோர் ஜிபி டேட்டா எனக்கு கிடைக்குதே. எங்க fun blaster fun blaster fun என்றும் fun blaster fun next level fun. Dialog Fun Blaster இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்திற்கும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் Dialog Fun Blaster. Dialog Fun Blaster இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்திற்கும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் Dialog Fun Blaster. Unlimited Facebook போக, வாட்ஸ்அப் சாட்டும் பண்ண, யூடியூப் பக்கம் சென்று ட்ரெண்டிங் எதுவென்று பார்க்க, அன்லிமிட்டட் இன்ஸ்டாவால பண்ணினை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கி அதிகம் ஃபோர் ஜிபி டேட்டா எனக்கு கிடைக்குதே. எங்க fun blaster fun blaster fun என்றும் fun blaster fun next level fun. Dialog Fun Blaster இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்திற்கும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் Dialog Fun Blaster. Dialog Fun Blaster இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்திற்கும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் Dialog Fun Blaster.
நியூசிலாந்துக்கு எதிரான சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடரை இலங்கை அணி வெற்றியுடன் ஆரம்பித்தது. முதல் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி டக்வர்த் லூயிஸ் முறைப்படி நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களால் வெற்றியீட்டியது.
தம்புள்ளை ரங்கிரி சர்வதேச மைதானத்தில் இந்த போட்டி நடைபெற்றது. போட்டி ஆரம்பித்த சில நிமிடங்களில் மழை குறுக்கிட்டதுடன் நாணய சுழற்சியில் வென்று முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி நாற்பத்தி ஒன்பது தசம் இரண்டு ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு முன்னூற்றி இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றது. குசால் மெண்டிஸ் மற்றும் அவிஷ்க பெர்னாண்டோ ஆகியோர் அபார சதம் விளாசியதுடன் இரண்டாவது விக்கெட்டுக்காக இருநூற்று ஆறு ஓட்டங்களை பகிர்ந்தனர்.
ninety-nine, and that is one hundred against Pakistan in Hyderabad. Phillips, last ball of the over. His fourth in his career, and as I said, his first since September twenty twenty-one. On debut.
அணித்தலைவர் சரித் அசலங்க நாற்பது ஓட்டங்களை பெற்றார். இதன்படி டக்வர்த் லூயிஸ் முறைப்படி இருபத்தேழு ஓவர்களில் நியூசிலாந்தின் வெற்றி இலக்கு இருநூற்றி இருபத்தி ஒரு ஓட்டங்களாக நிர்ணயிக்கப்பட்டது. அந்த இலக்கை நோக்கி களமிறங்கிய நியூசிலாந்து அணிக்கு will young மற்றும் டிம் ராபின்சன் ஆகியோர் சிறந்த ஆரம்பத்தை பெற்றுக் கொடுத்ததுடன் முதல் விக்கெட்டுக்காக எண்பத்தெட்டு ஓட்டங்களை பகிர்ந்தனர். டிம் ராபின்சன் முப்பத்தைந்து ஓட்டங்களுடன் ஆட்டமிழக்க அடுத்து களமிறங்கிய எந்த ஒரு வீரரும் துடுப்பாட்டத்தில் பிரகாசிக்கவில்லை. Will young அதிகபட்சமாக நாற்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்றார். டில்ஷான் மதுசங்க மூன்று விக்கெட்டுகளையும் மஹேஷ் தீக்ஷண மற்றும் சரித் அசலங்கா ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். போட்டியில் நாற்பத்தைந்து ஓட்டங்களால் வெற்றியீட்டிய இலங்கை அணி மூன்று போட்டிகள் கொண்ட சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என முன்னிலை பெற்றது.
Very convincing Sri Lankan in this game. Uh, they were surprised in that T twenty game played here a couple of days.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி நிறைவடைகின்றது. பொது தேர்தல் தொடர்பிலான அனைத்து தகவல்களையும் வழங்குவதற்கு நியூஸ் ஃபர்ஸ்ட் தயாராக இருக்கின்றது. அதே போன்று தேர்தல் முடிவுகளையும் Sri Lanka decides first and fast ஊடாக வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இணைந்திருங்கள் நியூஸ் ஃபர்ஸ்டன். வணக்கம்.